இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த நேரத்துல சில விஷயங்களை சொல்லி பையத் செய்யறாங்க. அப்போது சொல்றாங்க, அதாவது ரசுல்லாவுடைய வலது கை கீழே இருக்குது, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சஹாபியுடைய கை மேல இருக்குது. அப்ப சொல்றாங்க, இதுக்கு பேர் தான் பையத். பையத்துடைய நேரத்துல சொல்றாங்க, லி நுசுஹி லிகுல்லி முஸ்லிமின், நிறைய விஷயங்களை சொல்றாங்க. அல்லாஹ்வுக்கு ஷிர்க் வைக்க கூடாது, பொய் சாட்சி சொல்லக்கூடாது, அதே போல அவதூறு சொல்லக்கூடாது, பல விஷய சத்தியத்தை மக்களுக்கு மத்தியிலே சொல்ல வேண்டும் என்று சொல்றாங்க. அடுத்து சொல்றாங்க, எல்லா முஸ்லிம்களுக்கும் நீங்கள் நலம் விரும்புங்கள், நீங்கள் நல்லது செய்வதற்காக நீங்கள் யோசியுங்கள் என்று என்னிடத்தில் நீங்கள் பையத்து செய்து கொடுங்கிறாங்க. இப்ப நம்மள யாருமே ரசுல்லாவுடைய காலத்துல இஸ்லாத்தை ஏத்துக்கலங்க. ஆனால் நாம் ரசுல்லாவுடைய காலத்திலே இஸ்லாத்தை ஏற்ற ஒரு மனிதராக இருந்தால் நாமும் இந்த பையத்தை செய்திருப்போம்.
இப்போ எந்திரிச்சு ஒரு கவர் அப்படியே எந்திரிச்சு எல்லாத்தையும் வீடியோ எடுத்துக்கிட்டு வீடியோ எல்லாத்தையும் கவர் பண்ணுவாங்க.
ரசுல்லாவுக்கு கை கீழே இருந்திருக்கும், நமக்கு கை அது ரசுல்லாவுடைய கைக்கு மேல இருக்கும். அப்போது ரசுல்லா சொல்லுவாங்க, எல்லா முஸ்லிம்களுக்கும் நீ நலம் நாட வேண்டும் என்று பையத் செய்ய. நாம செய்வோம், அல்லாஹ் மீது சத்தியமாக முஸ்லிம்களுக்கு நான் நல்லதை நினைப்பேன்.
எந்திரிச்சு வீடியோ எடு.
இன்னொரு ஹதீஸ்ல வெகுஜன மக்களுக்கும் வருது, பொது மக்களுக்கு நான் நல்லதை நாடுவேன். முகமது ரசூல்லா அவர்கள் ஒரு இடத்துல சொல்றாங்க, அல் முஸ்லிமு, ஒரு முஸ்லிம் எப்படி இருப்பான் தெரியுமா? மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வேதிஹி என்றும் மன் சலிமன் நாசு மின் லிசானிஹி வேதிஹி. ஒரு முஸ்லிமுடைய பேச்சால், ஒரு முஸ்லிமுடைய செயல்பாடுகளால் மக்கள் அமைதி அடைய வேண்டும். அவருடைய பேச்சால் எந்த தொல்லையும் யாருக்கும் வரக்கூடாது. அவருடைய செயல்பாடுகளால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படியானவர் தான் முஸ்லிம்ங்கிறாங்க. இன்னும் சொல்றாங்க, அல் மூமின் மன் அமினஹு நாசு அலா திமாஇஹிம் வ அம்வாலிஹிம். ஒரு நம்பிக்கையாளர், அல்லாஹ்வை நம்பிய மறுமையை நம்பிய ஒரு நம்பிக்கையாளருடைய அவர் எப்படி இருப்பார் தெரியுமா? அவரால் மற்றவர்களுடைய பொருளாதாரம் பாதுகாக்கப்படும், மற்றவர்களுடைய உயிர் உடைமைகள் பாதுகாக்கப்படும் என்று சொன்னாங்க. பாருங்களேன், ஒரு முஸ்லிம் தன்னுடையதை மட்டும் பாதுகாத்துக் கொள்ள மாட்டான். தன்னுடைய ஒரு மூமின் என்பவன் தன்னுடைய நலத்தை மட்டும், சுயநலத்தை மட்டும் யோசிக்க மாட்டான். அவன் வெகுவாக தன் அல்லாத செகண்ட் பர்சன், தேர்ட் பர்சன், மற்றவர்கள், நம்முடைய உறவுகள், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய தெருவில் வசிக்கக்கூடிய நமக்கு தெரிந்த தெரியாத பொதுமக்கள், முஸ்லிம்கள் அனைவருக்கும் நல்லதை நான் யோசிப்பான்.
நல்ல சிந்தனையை, நல்ல திட்டமிடல்களை ரெக்கமெண்ட் பண்ணுவான். அவனுடைய பேச்சால், அவனுடைய செயல்பாடுகளால் எந்த விதமான கலகமோ கலவரமோ ஏற்படாது. மாறாக ஒரு முஸ்லிம் என்பவன் அமைதியை நிலைநிறுத்துவான். மட்டுமல்லாமல் ஒரு நம்பிக்கையாளர் மக்களுடைய உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய மாதிரி அவர் வாழ்வாரு. அப்படி இன்னைக்கு நாம நம்முடைய மைண்ட் செட்டு, நம்முடைய திட்டமிடல்கள் அப்படி இருக்குதா? யோசித்து பாருங்க. நாம நம்மை பற்றி மட்டுமே யோசித்துக் கொண்டு இருக்கிறோம். இங்க பேசிட்டு இருக்கிற பயான் எனக்கும் இங்க இருக்கிற எல்லாருக்குங்க, பேசக்கூடிய எனக்கும் தான், எல்லாருக்கும் தான். நாம் நம்முடைய சுயமான அந்த நலத்தை மட்டுமே குறிக்கோளாக வைத்து ஒவ்வொரு நாளும் நகர்த்தி கொண்டிருக்கிறோமா இல்லையா? அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாருங்க, அல் முஃமினு லில் முஃமினி கல் புன்யானி யஷுத்து பாலுஹு பஅலா. ஒரு நம்பிக்கையாளர் எப்படி இருப்பார் தெரியுமா? இன்னொரு நம்பிக்கையாளருக்கு ஒரு கட்டிடத்தை போன்று இருப்பார். ஒரு கட்டிடத்தை போல ஒருவர் இன்னொருவரை பலப்படுத்துவாராமா. ஒருவர் இன்னொருவரை, இன்னொருவர் இன்னொருவரை, இப்படியாக ஒரு மூமின் ஒரு மூமின் சமூகம் ஒருவரை ஒருவர் பலப்படுத்துபவராக, ஒருவரை ஒருவர் சிறப்படுத்தக்கூடியவராக, அந்த அளவிற்கு ஒரு ஹெல்பிங் மைண்டோட ஒரு சமூகம் இருந்திருக்க வேண்டும். நாம என்ன நினைப்போம்? நம்ம ஊருக்காரங்க, நம்ம தெருவுக்காரங்க, நம்முடைய குடும்பக்காரங்க, நம்முடைய மக்கள் என்று மட்டுமே நாம நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு அதாவது நலம் நாடக்கூடியவனாக, அதாவது ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியவனாக, ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடியவனாக அவன் சிந்திப்பான். யசுத்து பாலுஹு பாலா, ஒரு கட்டிடத்தை எப்படி ஒரு கல் இன்னொரு கல்லை எப்படி ஒரு செங்கலை வச்சு இன்னொரு செங்கலை வச்சு ஒரு தூணை வச்சு இன்னொரு தூணை வச்சு ஒரு பில்டிங்கே நிக்குதா இல்லையா? ஒரே ஒரு தூணை வச்சு ஒரு பில்டிங் நிக்குமாங்க? அல்லது ஒரே ஒரு செங்கலை வச்சு ஒரு பில்டிங் உருவாகுமாங்க? அப்படியான வாசக நடையை பயன்படுத்தி ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு ஒரு கட்டிடத்தை போன்றவன். அவன் ஒன்றை ஒன்று பலப்படுத்தக்கூடியதாக இருக்கிற கட்டடத்தை போன்றவன். அப்படியாக மூமினுக்கு அவன் என்ன செய்வான்? உதவி செய்யக்கூடியவனாக இருப்பான் என்று முகமது ரசூலுல்லாஹ் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. இன்னொரு இடத்துல சொல்லும் போது, மல்லா யர்ஹமுன் நாஸ்.